பாயாசம் எத்தனையோ மெத்தடில் செய்யலாம். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் கட்டி ஆகாமல் அப்படியே லிக்விடாகவே இருக்கும். இந்த ஈதுக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இந்த ரொம்ப ரொம்ப க்ரீமியாக டேஸ்டியாக இருக்கக்கூடிய பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு பாதாமை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை தோல் உரிக்கிறத நான் உங்களுக்கு காட்டலை, போர் அடிக்க விரும்பலை. தோலை உரித்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராம் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம செய்கிற பாயாசம் இன்றைக்கி பதினஞ்சு பேர் வந்து குடிக்கிற மாதிரி பெரிய அமௌண்ட்டில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ ஜவ்வரிசியை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதில் ஒரு மூணு விசில் விட விட்டுக்கலாங்க. இப்போ ஜவ்வரிசியை வந்து தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து விசில் விட போகிறோம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து விசில் விட்டுக்கோங்க. இப்போ மூணு விசில் வச்சுட்டு நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தம் அடங்க விட்டுற போகிறேன். இப்போ அடுத்ததாக நம்ம பாயாசம் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஒரு பெரிய அகலமான கடாய் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பதினஞ்சு பேர் வந்து சாப்பிட்ற மாதிரி செய்கிறோம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பாயாசம் பண்ணுறதுக்குனே சில சேமியாக்கள் விற்கிது கடைகளில், அதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நார்மலாக அணில் சேமியாவில் பண்ணாமல் இந்த மாதிரி பாயாசம் சேமியான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாயாசத்துக்கு நம்ம அந்த சேமியாவை நல்லா இந்த நெய்யிலே வந்து வறுத்துக்க போகிறோம். ஒரு ஆறு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். வறுத்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பாயாசம் ரொம்ப நேரம் ஆனாலும் கட்டியாகாமல் இறுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சேமியாவை தண்ணியில் கொதிக்க வச்சுக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சேமியா வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம ஏற்கனவே தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா பாதாமை, அதை வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா திக்காக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாதாம் சேர்க்குறதுனால உங்கள் பாயாசம் ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், க்ரீமியான டெக்ஸ்சராக இருக்கும். இப்போது இது கூடவே சேமியா வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு திக்கான பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து தண்ணி ஊற்றாமல் நீங்கள் வந்து திக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பாதாம் பேஸ்ட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து நான் ஜவ்வரிசி வந்து சேர்த்துட்டேன். ஆனால் சேர்க்கும்போது நான் வீடியோ எடுத்த சீன் வந்து எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, அதனால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஜவ்வரிசியை நம்ம சேர்த்துருக்கோம் சேமியா கூட. இப்போ அடுத்ததாக இதில் வந்து மில்க் மைடு வந்து சேர்த்துக்கலாங்க. கண்டென்ஸ்ட் மில்க் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. மில்க் மைடு இல்லைனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சர்க்கரை வந்து சேர்க்க போகிறோம்.
நம்ம அடுத்ததாக
அதனால் மில்க் மைடு இல்லைனா சர்க்கரையை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம சர்க்கரை வந்து தேவைப்படும் நிறையா.
இப்போது ஜவ்வரிசி, சேமியா, பாதாம் பேஸ்ட்டு, மில்க் மேட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் மறுபடியும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு திக்காக ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. நல்ல சூப்பரான டெக்ஸ்சராக வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க வேண்டாம், இது பால் பாயாசம் அப்படிங்கிறதுனால. கடைசியாக கொஞ்சமாக முந்திரி, பாதாம், பிஸ்தா, உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's recipes subscribe பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.